யா ஷஹீத், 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 யா ஷஹீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த புனிதமிக்க கொடி இறக்கும் வைபவத்தில் எங்கள் நிர்வாகத்தை கண்ணியப்படுத்தி எங்களுடைய குருநாதரும் ஆன்மீக வழிகாட்டியுமான தர்கா அட்டா நிர்வாக சபையின் மூத்த நிர்வாகியுமான அரசு காலி அல்ஹாஜ் PDS Salahuddin லவ்வை ஆலிம் சாஹிப் அவர்களுக்கு எங்கள் நிர்வாகத்தின் சார்பாக இதயபூர்வமான நன்றியை தெரியப்படுத்துகின்றோம். தயவு செஞ்சு அப்படியே வழி விட்டுருங்க. தொடர்ந்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களின் உத்தரவின் பேரில் கீழக்கரை துணை காவல்துறை கண்காணிப்பாளர் ஐயா பாஸ்கரன் ஐயா அவர்கள் தலைமையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் அனைத்து காவல்துறை நண்பர்களுக்கு எங்கள் இதயபூர்வமான நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அத்துடன் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் ஹோம்கார்டு அவர்களுக்கும் எங்கள் இதயபூர்வமான நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அவர்கள் வாழ்வு சிறக்க நாங்கள் இருகரமே இறைவனை பிரார்த்திக்கின்றோம். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அவர்களின் தலைமையில் இங்கிருக்கும் அனைத்து துறை மாவட்ட துறையினருக்கும் எங்கள் இதயபூர்வமான நன்றிகளை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தொடர்ந்து மீடியாக்களிலிருந்து எங்கள் தர்கா திருவிழாவை அழகிய முறையில் கவர் செய்த மீடியாவை சேர்ந்த அனைத்து பிரிண்ட் மீடியா, டெலிவிஷன் மீடியா உள்ளிட்ட சோசியல் மீடியா உள்ளிட்ட அனைத்து மீடியா சகோதரர்களுக்கும் எங்கள் இதயபூர்வமான நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். கொடி இறக்கும் வைபவம் அழகிய முறையில் நடைபெற்றுவிட்டது. இனி அடிமரம் இறக்கும் வைபவம். ராமநாதபுரம் சமஸ்தானத்தை ஆண்ட ராமநாதபுரம் மகாராஜா அவர்கள் ஆரம்பித்து வைத்த இந்த திருவிழா அழகிய முறையில்.
இன்று வரை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. யாத்திரிய பொதுமக்கள் அனைவர்களுக்கும் ஒத்துழைப்பு நல்கிய உங்கள் அனைவர்களுக்கும் எங்கள் நிர்வாகத்தின் சார்பாக எங்கள் இதயபூர்வமான நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அம்மா இருக்கா? இங்கே இருக்கா? மேலே மேலே பலாஞ்சோடி பலாஞ்சோடி
தலைமையில் அழகிய முறையில் பாதுகாப்பு பணியில் காவல்துறை நண்பர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து அவர்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி அவர்களின் வழிகாட்டுதலின்படி நடந்து கொள்ளுமாறு யாத்திரிய பொதுமக்கள் அனைவரையும் உங்கள் அன்புடன் நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
அங்கே போகலாமா? ஆ போமா. தாத்தா தொப்பி தொப்பி வச்சுக்காங்க. ஆ தொப்பி என்ன டீ பிஸ்கட் சாப்பிடுமா? போட்டா சாப்பிடுவியா? ஆ போட்டா சாப்பிட்டியா?
தப்ரூக் போடுறவங்க தயவு செஞ்சு கொஞ்சம்
பிரியாணி சாப்பிட்டியா?
தப்ரூக் போடுறவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் சிரமம் இல்லாம கொடுங்க.
கொஞ்சம் வளவு. ஆ தம்பி. ஆ போகிறா போகிறோம்.
வாங்கிக்கிறேன்.
இந்த மணி போங்க. வாங்க. இந்தாங்க. என்னம்மா? இந்தா. சரி சரி. இங்கே நீங்கள் கூட ஆ அவங்க கூட அவங்க
தங்களா காத்து ஜாஸ்தியா இருக்கும், கொஞ்சம் கவனம் தாங்களா.
எப்படி சாப்பிடலாம்ல? பால் இருந்தானம்மா பாலாட்டியா? ஆ இந்த கூட்டத்துக்குள்ள போயிட்டு எந்த போகிறோம்? ஆ நம்ம ராட்டினம் வச்சுட்டா இல்லை ராட்டினம் விளையாடுவியா நீ?
வருஷம் வருஷம் வருவாங்க. பழகி போச்சு அவங்களுக்குலாம்.
ஆ
மாமா தான் கீழே இருந்து பயந்துகிட்டு. ஆ எப்பயுமே இறங்குவாங்களே அவங்க, அடிமரத்தை கொண்டு போய் வைக்கிறது.
கடிச்சு கடிச்சு கடிச்சு
எப்ப என்ன, எப்பயும் வாலிபர்கள் வருவாங்க. இப்போ பெரியவங்களாம் வந்திருக்கிறாங்க, முன்னேறிக்கு வந்திருக்கிறாங்க. எப்பயுமே வாலிபர்கள் தான் கொண்டு போவாங்க தா. அடிமரம் இறங்குனதுலேருந்து கொண்டு போய் வைக்கிற வரைக்கும் அவங்க பொறுப்பு.
இல்லைடா. ஆ வாங்கிக்க வாங்கிக்க. இந்த பொருளா அதுக்கு அதுக்கு
எத்தனை ஜிபி வரப்போகுதுன்னு தெரியல.
அவங்க ரவிக்கு இருக்காங்க. அவங்க இந்த வீடியோ காத்தாடி
இரும்பு கூட வெயிட் கம்மியாக இருக்கும், கட்டை தான் வெயிட் அதிகமாக இருக்கும். அந்த காலத்து இது.
தண்ணி பாட்டில் போட்டு மேலே ஏறுது.
தண்ணி குடிக்க மாட்டாங்க அவங்க.
தங்களா தண்ணி பாட்டில், தண்ணி பாட்டில் இருக்குங்க. இதான் வந்து.
இந்த முன்னாடி போனால் இன்னும் சூப்பராக இருக்கும் உலகம். இந்த மரம் இடிக்குது.
அதாவது தொழுகை பள்ளி உட்புறம், தொழுகை பள்ளி உட்புறம் உள்ள மேற்கு கயிற்றை தயவு செய்து அவிழ்த்து வைத்துக் கொள்ளுவோம். தொழுகை பள்ளியின் உட்புறம் இருக்கக்கூடிய கயிற்றை அவர் மேல தங்கள் சொல்ற மாதிரி கொஞ்சம் தயவு செஞ்சு அவர்
இறங்கிருமா? பச்சை கலர் எல்லாம் அடிச்சுட்டாங்கப்பா. இதெல்லாம் சவுண்டா
தங்களை அப்படியே லூஸ் பண்ணவா பண்ண வேணாமா?
கல்ச்சர், தமிழ்நாட்டு கல்ச்சர்.
இங்கே தான். இல்லை இல்லை, இங்கே பின்னாடி போக வருது பார்த்தீங்களா, அங்கே தான் போட்டாங்க வெளியே.
யாத்திரிய பொதுமக்களின் கவனத்திற்கு, இந்த அடிமரம் கீழே இருக்கக்கூடிய அடிமரம் பர்மாவிலிருந்து வந்த மரமாகும். பர்மாவைச் சேர்ந்த பாசா நாயகம் அவர்களின் பக்தர் ஒருவர் அந்த அடிமரத்தின் மேல் பகுதியில் ஏர்வாடி பாதுஷா நாயகம் என பர்மிய மொழியில் எழுதி பர்மாவில் ஓடக்கூடிய ஐராவதி எனும் நதியில் போட்டுவிட்டார். அந்த நதியிலிருந்து அது கடல் பகுதிக்கு வந்து கடலிலிருந்து வங்காள விரிகுடா வழியாக ஏர்வாடி தர்காவை வந்தடைந்தது. அப்பொழுது கிட்டத்தட்ட இது ஒரு 300 வருடங்களுக்கு முந்தைய மரமாகும். அந்த மரத்தை அப்போதுள்ள தர்கா அக்தார்கள் பெரியோர்கள் அதை பார்த்து அந்த மொழிபெயர்ப்பை அறிந்து ஏர்வாடி தர்காவில் அன்றிலிருந்து இந்த அடிமரம் ஏற்றப்பட்டு வருகின்றது என்பதை யாத்திரிக பொதுமக்களுக்கு ஒரு தகவலாக தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
கரையா நிக்காது.
யா ஷஹீத், யா ஷஹீத்,
முராது ஹாசில்,
யா ஷஹீத், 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 யா ஷஹீத்,
முராது ஹாசில், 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 முராது ஹாசில்,
யா ஷஹீத், யா ஷஹீத்,
முராது ஹாசில், முராது ஹாசில்,
அந்த ஒரு அண்ணன் மட்டும்தான் நான் நடுத்தர வயசு போல இருக்கு.
யா ஷஹீத், யா ஷஹீத்,
முராது ஹாசில்,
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 யா ஷஹீத். யாத்ரீக பொதுமக்களின் கவனத்திற்கு, நீங்கள் நம்பிக்கையோடு ஊருக்கு செல்லுங்கள். நீங்கள் நாடி வந்த அத்துணை காரியங்களும் அல்லாஹ்வின் அருளால் நிச்சயம் நிறைவேறும் என்பது உத்தரவாதம்.
இன்ஷா அல்லாஹ்.
நீங்கள் யாவரும் நம்பிக்கை இழக்க வேண்டாம். உறுதியாக அல்லாஹ் ரஹ்மான் நம் கோரிக்கைகளை ஏற்று அருள் புரிவான். யா ஷஹீத், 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 யா ஷஹீத். யாத்ரிக பொதுமக்களுக்கு மேலும் ஒரு தகவல். தாங்கள் தற்பொழுது யா ஷஹீத், யா ஷஹீத், தங்களை போதுமா? இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கு. யா ஷஹீத். ஒரு தகவல், இந்த மேலே உள்ள கப்பல் போன்ற வடிவமுள்ள ஒரு அமைப்பு, இது சம்பந்தமான ஒரு தகவல் உண்டு. போர்ச்சுகீஸ் ஆட்சியர் காலத்தில் போர்ச்சுகீஸ் மாலுமிகளால் ஒரு கப்பல் ஒரு கடுமையான புயலில் சிக்கி ஏர்வாடி தர்கா பகுதியில் உழன்று கொண்டிருக்கும் நேரத்தில் அப்பொழுது கொடியேற்றப்பட்ட இந்த மரத்திலிருந்து ஒரு ஒளி வந்ததாகவும் அந்த ஒளியை நாடி அந்த கப்பல் கரையில் வந்து அமைந்ததாக ராமநாதபுரம் சமஸ்தான சேதுபதி மேனுவல் எனும் தகவலில் இந்த தகவல் பதியப்பட்டுள்ளது. மேலும் போர்ச்சுகீஸினுடைய இப்னு பத்தூத்தா அவர்களுடைய நூலிலும் இந்த தகவல் பதியப்பட்டுள்ளது என்பதை யாத்ரீக பொதுமக்களுக்கு இது ஒரு தகவலாக தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இது ஒரு ஆதாரப்பூர்வமான தகவல். மேலும் இந்திய ஆர்ச்சியாலஜிக்கல் டிபார்ட்மெண்டிலும் இந்த தகவல் பதியப்பட்டுள்ளது என்பதை யாத்ரீக பொதுமக்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
போயிட்டாங்களா? கொடி தனியாக இருக்கு பார்த்தீங்களா? பண்ணி வச்சு போயிடுவாங்க.
இதெல்லாம் கட்டி தான் இறக்குவாங்க. இன்ஷா அடுத்த வருஷம் ஒரு ஸ்டாண்ட் வாங்கி வச்சுக்கணும்.
சாப்பிட்றியா இல்லையாடா?
ம்.
பிஸ்கெட்டை
ஷக் இருக்குது.
இப்போ இதெல்லாம் சாப்பிட்டே அப்புறம்
எதுவாக இருந்தாலும் ஹலாலுன்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சாதான் சாப்பிடணும்.
கப்பலில் தான் உட்காந்துருக்காங்க. அதுலேருந்து தூக்கிட்டு இறக்குறாங்க. அந்த கப்பு மாதிரி இருக்கும், அதில் தான் கொஞ்சம் லாக் ஆகிடும்.
நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த வெள்ளை கலர் இது இருக்குங்களா, அரைவட்டமாக, அதில் ஒரு கைப்பிடி மாதிரி வச்சுருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்குமே.
எதுல?
அந்த இது ஹாஃப் ரவுண்ட் இருக்குல்ல, ஒயிட் கலரு, அதில்
ஆமா. ஏன்
யா ஷஹீத்,
கண்டுபிடிச்சிட்ட பத்தியா?
யா ஷஹீத், யா ஷஹீத், யா ஷஹீத், யா ஷஹீத்,
சொன்னோன்னே எனக்கே யோசனை வந்துச்சு, பக்கத்தில் எங்கேயாவது இருப்பாங்கன்ட்டு. பண்ண நினைக்கல. முராத் ஹாசில்,
யா ஷஹீத்,
முராத் ஹாசில்,
யா ஷஹீத், யா ஷஹீத்,
முராத் ஹாசில், முராத் ஹாசில்,
யா ஷஹீத்,
முராத் ஹாசில்,
யா ஷஹீத், யா ஷஹீத்.
முராத் ஹாசில், முராத் ஹாசில்.
சாவலோஜர்த்து கொஞ்சம் அதை வழி விட்டு கொஞ்சம் நீங்க கொஞ்சம் பாத்துங்க. சாவலோஜர்த்து கொஞ்சம் வழி விட்டுங்க சீதவீலா, கொஞ்சம் தயவு பண்ணுங்க, கொஞ்சம் ரிக்வெஸ்ட், கொஞ்சம் தயவு பண்ணுங்க, கொஞ்சம் வழி விட்டுங்க வர்றதுக்கு, கொஞ்சம் தயவு பண்ணுங்க ப்ளீஸ். தம்பிங்க இப்ப மெதுவா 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 வாங்க, உள்ளுக்கு வாங்க, மெதுவா மெதுவா மெதுவா, கொஞ்சம் பொறுமை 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 வாங்க, ஒன்றும் அவசரம் வேண்டாம் தான், பொறுமை வாங்க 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 அத்தா உள்ள வந்துருங்க. ஆமா போயிருங்க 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 ஜெத்து. ரைட்.
இப்போ அடிமரத்தை
முதல்ல அதை இறக்குவாங்க, பெரிய மரத்தை, மேல் மரத்தை.
கொஞ்சம் ஓரம் பண்ணிருக்கீங்க. மேல இருந்து வெயிட்டான பொருள் லாக் எல்லாமே வெளியே வரும், கீழே போடுவாங்க.
முதல்ல மேல் மரத்தை இறக்கிடுவாங்க. மேல் மரத்தை முதல்ல இறக்குவாங்க. அப்புறம் இவங்க இறங்கின போய் இந்த மரத்தை இறக்கிடுவாங்க, சாய்ச்சிருவாங்க.
கொஞ்சம் தயவு செஞ்சு தங்களா கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் ஓரம் பண்ணிருக்குங்க. மேல போட போறாரு, தங்கள் போட போறாரு. ருக்குடிண்ணா கொஞ்சம் மேல அப்படி கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கங்க அந்த இடத்த. அதை பாருங்க. போடுங்க. ரைட் ரைட், நீங்க போட்டு மறுபடியும் நான் கொஞ்சம் பாத்துக்கங்கண்ணே.
ஆ
ஆமா, கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருங்க. அப்படி வாங்கி கொடுத்து விடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் உதவிக்குங்க. மேல இருந்து லாக்ல வெளியே வருது, லாக்கு கீழே போடுறாங்க. கொஞ்சம் ஓரமா நினைக்குங்க தயவு செஞ்சு.
பசங்க வயசு பசங்க தான், அசைக்கலாம் முடியாது. அதெல்லாம் பெரிய வெயிட்டு. வயசு பசங்களாம் சேர்ந்து மொத்தம் தூக்கிட்டு போயிடுவாங்க. இல்லை இப்போ கீழே இறங்கி அதை கீழே இறங்கிடுவாங்க.
தயவு செய்து யாத்திரிகர்கள் அந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போ
யாத்திரிகர்கள் அந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். யா ஷஹீத், யா ஷஹீத், யா ஷஹீத், யா ஷஹீத், யா ஷஹீத்.
முராது ஹாசில், முராது ஹாசில், முராது ஹாசில், முராது ஹாசில், முராது ஹாசில்.
கயிறு எடுக்கணும்.
மரம் கொண்டு வர்றவங்களுக்கு தயவு செஞ்சு கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. கொஞ்சம் இடையூறு செய்ய வேண்டாம்.
ஏண்டா அது அல்லாஹ்வுடைய ரஹமத் இறங்கிட்டு இருக்க நேரம், தயவு செஞ்சு இடையூறு செய்யாதீங்க. கொண்டு வர்றவங்களுக்கு கொஞ்சம் உதவியா இருங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. தயவு செஞ்சு வழிவிட்டு நில்லுங்க, தயவு செஞ்சு வழிவிட்டு நில்லுங்க. யாத்திரை பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து மரம் கொண்டு போபவர்களுக்கு வழிவிட்டு நில்லுங்க. இந்த அண்ணா இருக்கணும், என்ன கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கங்க.